இந்தியாவுல கோடிக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ், கோடிக்கணக்கான அரசு ஊழியர்கள், கோடிக்கணக்கான நுகர்வோர்கள் அரசாங்க வசதிகளுக்காக தினமும் கோடிக்கணக்கான மக்களுடைய ஓட்டங்கள், தினமும் கோடிக்கணக்கான பேப்பர் குடுக்கல் வாங்கல், ஸ்கூலை விட்டு போறது, degree certificate, current bill, water bill, tax bill, birth certificate, PAN card, no objection certificate. சிலர் கொடுத்து கொடுத்து களைச்சு போறாங்க, சிலர் வாங்கி வாங்கி களைச்சு போறாங்க. சில சமயங்கள்ல டாக்குமெண்ட் சேதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சில நேரங்கள்ல தொலைஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்கு, சில நேரங்கள்ல அதை எடுத்துட்டு வரவும் மறந்துடுவாங்க. இந்த குற்ற உணர்வால அவங்க நொந்து போயிடுவாங்க. பேப்பருடைய இந்த ஓட்டப்பந்தயத்துல சிலர் மில்கா சிங்கா மாறிடுவாங்க, சிலர் பி டி உஷாவா மாறிடுவாங்க. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருவேளை எதிர்பாராம பூகம்பமோ வெள்ளமோ ஏற்பட்டா ஏழை மக்கள் டாக்குமெண்ட்ஸை இழந்து வாழ்க்கையை கேள்விக்குறியா மாறி தவிக்கிறாங்க. இந்தியாவுல இதுவே நடந்துகிட்டு இருந்தா அப்போ எப்பதான் வேலை நடக்கும்? இதுக்காகத்தான் இந்திய அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கு கொடுத்திருக்கு ஒரு பாதுகாப்பு அங்கீகாரம். அரசு நிறுவனங்கள் மூலமா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்லைன் டாக்குமெண்ட் ஷேரிங் வசதி DigiLocker. வழக்கமான டாக்குமெண்ட்ஸ் குடுக்கல் வாங்கல் இனிமே இமெயில் இல்லனா அனைத்து விதமான டாக்குமெண்ட் ஷேரிங் போர்ட்டல்ஸ் இல்ல கிளவுட் ஸ்டோரேஜ் ஆப்ஸ் மூலமாவும் சாத்தியப்படும். இன்றைய டிஜிட்டல் உலகத்துல குடிமக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணுதான் இந்த ஆன்லைன் டாக்குமெண்ட் ஷேரிங் வசதி. இது அரசாங்கம் மூலமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க உங்களுக்கு தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி ஒரு டிஜிட்டல் லாக்கர்ல அப்லோட் பண்ணுங்க. அத ஒரே கிளிக்ல உங்களால ஷேர் பண்ண முடியும். அது எந்த ஒரு நபருக்கோ இல்ல எந்த பெரிய நிறுவனங்களுக்கோ அதை ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அதை பார்க்கறதுக்கும் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கும் அது அனுமதிக்கும். இதுல டாக்குமெண்ட் சேதமாகறதுக்கு வாய்ப்பே இல்ல. இத நீங்க மட்டும் இல்ல, அரசாங்கமும் உங்களுக்காக செய்யும். அதாவது உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒவ்வொரு டாக்குமெண்டோட டிஜிட்டல் காப்பியும் இதுல அப்லோட் செய்யப்படும். இதுதான் டிஜிட்டல் லாக்கரை மத்த கிளவுட் ஸ்டோரேஜ் அப்ளிகேஷனை விட தனித்துவமா காட்டுது. இந்த சிறப்பம்சத்தால டிஜிட்டல் லாக்கர் ஒரு குறிப்பிடத்தக்க மையமா மாறப்போகுது. இதனால உங்களுக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான இ டாக்குமெண்ட்ஸை அரசாங்கத்தால தக்க நேரத்துல அனுப்பி வைக்க முடியும். அது மட்டும் இல்ல, வருங்காலத்துல அரசு நிறுவனங்கள் வெவ்வேறு ஆன்போர்டா மாறதுனால நீங்க ஷேர் பண்ண எந்த விதமான இ டாக்குமெண்டோட நம்பகத்தன்மையும் சரிபார்க்க அது பயன்படும். இனிமே நீங்க காகிதங்களை மழையிலையும் வெயிலையும் பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்ல. அதோட உங்களுக்கு தேவைப்படும் போது அதை ஒரே செகண்ட்ல ஆக்சஸும் பண்ண முடியும். ஆனா இதெல்லாம் எப்படி நடக்கும்? அது உங்களுடைய ஆதார் கார்டு இல்ல மொபைல் நம்பர் மூலமா நடக்கும். W W W dot digital locker dot gov dot என்கிற இணையதளத்துல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சிஎஸ்சி சென்டருக்கு போங்க. இங்க பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன், அதாவது மொபைல் நம்பர் மூலமா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்.
ஒருவேளை இந்திய குடிமக்கள்ல யாருக்கு ஆதார் கார்டு இல்லையோ அவங்க தன்னுடைய மொபைல் நம்பரை பயன்படுத்தி இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும், அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்ட் கிடைக்கும். அதை கொண்டு சைன் இன் பண்ணணும். நீங்க ஆன்லைன் ஃபில் பண்ற அதே நேரத்துல அரசு நிறுவனங்களால அங்கீகரிக்கப்பட்ட அட்ரஸ் ப்ரூஃப் இல்ல ஐடென்டிட்டியோட ஸ்கேன்டு காப்பியை நீங்க அது கூட அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் அக்கவுண்ட் கிடைக்கும். அதுல உங்களுடைய எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்ஸையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. அப்புறம் இ சைன் பண்ணி லாக் பண்ணுங்க இந்த லாக்கர்ல. அவ்வளவுதான். இனிமே உங்க டாக்குமெண்ட்ஸை யாராலையும் ஃபோர்ஜ் பண்ணவும் முடியாது. இப்போ உங்களுடைய இ டாக்குமெண்ட்ஸை உடனே access, e sign, store, share பண்றதுக்கான வசதி ஒவ்வொரு குடிமக்களுடைய மொபைல் போன்லயும் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் டிஜிட்டல் லாக்கர் மொபைல் ஆப் மூலமா. இந்த பேப்பருங்கிற பாரம் முழுமையா நீங்குச்சுன்னா அரசாங்கமும் நம்ம நாட்டு மக்களுக்கு நிம்மதியான ஆரோக்கியமான சேவையை வழங்க முடியும். இனி இடிபாடுகளும் இருக்காது, நேரமும் வீணாகாது. அதோட எத்தனையோ மரங்கள் இனி வெட்ட தவிர்க்கப்படும் இந்தியாவுல. இப்ப டெக்னாலஜியோட அர்த்தமே காப்பாத்துறது தானே. அது நேரமா இருக்கட்டும், இல்ல லேபரா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், இல்ல காசா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட நூத்துக்கணக்கான வழிமுறைகள் இருக்கும். ஆனா எது ஒரு எளிமையான மனிதனுடைய வாழ்க்கையை இன்னும் சுலபமாக்குதோ அதைத்தான் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லுவோம். இனிமே பேங்க் வேலையா இருக்கட்டும், இல்ல பில் பே பண்றதா இருக்கட்டும், அட்மிஷனா இருக்கட்டும், பாஸ்போர்ட்டா இருக்கட்டும், எப்ப இருந்தாலும் எங்க இருந்தாலும் ஒரே ஒரு click, share or relax. Digital locker, creating paper free India. வாங்க இந்தியாவை பேப்பர் ஃப்ரீ நாடா உருவாக்குவோம். பேப்பர் ஃப்ரீ குடிமக்கள் வசதிக்காக பேப்பர் ஃப்ரீ அரசாங்கம்.